வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் 12, 2025. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் 3ஆம் பாதம். இன்றைய திதி நவமி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம், உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், சீமந்தம், அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், காதுகுத்த, வித்தியாரம்பம், வேதாபியாசம், ஆபரணம் பூண, கிரகப்பிரவேசம், விதை விதைக்க, தேவதாபிரதிஷ்டை, திருமாங்கல்யம் செய்ய, கடல் பிரயாணம். இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் 12, 2025. இன்றைய கிழமை புதன். சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.